Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம். நம்ம பார்த்தீங்கன்னா என்ன நட்டுருந்தோம்னு சொன்னால் ஹைப்ரிட்டு. ஸோ இந்த துண்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த இடம் பூச்சி தாக்குதல் அதிகமாக வந்து நம்ம இஎம் கொடுத்தோன்னு சொன்னோம். ஸோ இதுக்கு மட்டும்தான் இஎம் கொடுத்துருக்கோம். இஎம் கொடுத்துல பூச்சி தாக்குதலும் கம்ப்ளீட் ஆகிருக்கு. மற்ற பயிர் நல்லா இருந்தது, இது வந்து ரொம்ப டவுனாக இருந்தது. பயிர் பயிருடைய வளர்ச்சி கம்மியாக இருந்தது. நீங்கள் பழைய வீடியோவில் பார்க்கலாம். கரெக்டாக இன்னையோட அறுபது நாள் நடவு நட்டு அறுபது நாள் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நாற்பது நாள் வந்து அறுவடை. இப்போ கதிரெல்லாம் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் கதிர் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. இந்த துண்டில் வந்து கொஞ்சம் கதிர் கொஞ்சம் வராமல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே கதிர் வந்திருக்கு. ஒரே டைம் ஈவனாக நம்மளுக்கு கதிர் கிடச்சிருக்கு. பயிர் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருந்தாலும் தண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக கொஞ்சம் இதை டெஸ்ட் பண்ணோம். களை எடுக்கலை. இந்த மோப் கோணம் வெட்டுறது தான் அந்த டைப் தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணதில் பயிர் நல்லா வளர்ந்துருக்கு, கதிரும் நல்லா ஆகிட்டு வந்திருக்கு, ஈவனாக இருக்குது. மற்ற பயிரையும் மற்ற இதையும் க கம்பேர் பண்ணும்போது ஈவனாக இருக்குது. மற்ற துண்டுகள் நல்லா தூர் அதிகமாக இருந்தது, பயிர் நல்லா வளர்ச்சி அதிகமாக இருந்து இன்னும் கதிர் வரத்துக்கு டைம் ஆகுது. பட் இஎம் கொடுத்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் யூரியா வந்து மண்ணில் கலந்து வச்சிங்கன்னா சல்ஃபேட்டாக மாறுமோ அதே மாதிரி நீங்கள் வந்து சல்ஃபர் கொடுத்தா உடனே கதிர் வந்துடுமோ, அது மாதிரி இஎம் கொடுத்தீங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு பூ வந்து பூத்து கதிர் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்ற அளவுக்கு இது நல்ல ரிசல்ட்டு. ஸோ இஎம் கொடுத்ததால தான் இந்த சேஞ்சஸ் இருக்குது இந்த இடத்துல. மற்ற இடத்துல இஎம் நம்ம கொடுக்கல. ஏற்கனவே உள்ள லேண்டில் உள்ள இஎம் வந்து அதிகமாக இருக்குன்றதால அந்த டைம் நம்ம இஎம்லாம் எதுவும் கொடுக்கல, பஞ்சகாவியா கொடுக்கல, அமிர்த கரைசல் கொடுக்கல. பழஞ்சிரன்ற அந்த மெத்தடை மட்டும் செகண்ட் டைம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண வேண்டியதை கரெக்டாக பண்ண முடியாததால் அதை அப்படியே செகண்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். அது அந்த மண்ணுடைய தன்மையை மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, தண்ணி வடி போட்டு காய போட்டு பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோ சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கும் இ பழஞ்சிரன்ற அந்த மெத்தடு. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுட்டு ஒரு மாதம் பிரேக் கொடுத்துட்டு திருப்பியும் நீங்கள் த தண்ணி விட்டு பட்லர் ஓட்டி நீங்கள் நடவு நட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். எந்த பயிராக இருந்தாலும் அருமையாக இருக்கும். இது என்ன ஹைப்ரிட்டு தான், இது இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, நல்லாவே இருக்குது விளைச்சல். நல்லா கீழேயும் சரி மேலேயும் சரி ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. இந்த ஒரு துண்டில் மட்டும் இருக்குது. ஸோ ரீசன் வந்து அந்த தண்ணி இருந்துனே இருக்கலாம், இல்லை தண்ணி இல்லாமல் இருக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுவும் ஒரு வாரத்தில் இது கவர் ஆகிடும். ஃபஸ்ட்டு என்னென்னா இது ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கு. நியர்பை ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. இது வந்து சும் இது மேடு, தண்ணி இல்லாததால் அது வரல, அவ்வளோதான். ஸோ அது வந்து எல்லாமே ப்ராப்பர் ஈவனாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, பயிர் நல்லா இருக்குது. ஸோ இது இன்னும் ஒரு முப்பது நாள், ஒரு இருபது இருபது நாள் போச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து கதிர் எப்படி இருக்குது, இன்னும் ஒரு ஒரு வாரம், இருபது நாள் கூட தேவையில்ல, இன்னும் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு ஃபுல் கதிரும் தெரிஞ்சிடும். ஒரு தூரில் எத்தனை கதிர் வந்திருக்குன்றதை நம்ம அதையும் செக் பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you.